M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
பட்டப்படிப்பும் மருத்துவ படிப்பும் வந்து திராவிடர்கள் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
வயது முதிர்ந்துட்டா வார்த்தைகள் கொஞ்சம் குழந்தையாவாங்க. அந்த மாதிரி குழந்தை மாதிரி உளறி கொண்டு இருக்கக்கூடாது அரசியல் தத்துவத்தில். ஒரு அமைப்பினுடைய அமைப்பு அமைப்பு செயலாளராக இருந்துட்டு இப்படிலாம் பேசலாமா? அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இங்கே பட்டம் வாங்கினதை பற்றி பேசிட்டீங்க. எங்கள் தாத்தன் காமராசர் பள்ளிக்கூடத்தை திறந்து எல்லாரையும் படிங்கடான்னு சொல்ல வச்சது எங்கள் தாத்தன் போட்ட பிச்சை.
திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் ஈரோடு ஃபார்முலா, இப்ப விக்கிரவாண்டியில எந்த மாதிரி ஃபார்முலாவை கையில் எடுப்பாங்க?
ஈரோடு ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் தற்போது ஓராண்டாக சிறையில் இருக்கிறார். இதுவே திராவிட அல்காரதமும் திராவிட மாடலும் தோற்றுவதற்கான அறிகுறியா தெரியலையா? ஒரு அமைச்சர் கைது செஞ்சு ஒரு வருஷமா சிறையில் இருக்கிறார். எதற்காக? தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி சிறைக்கு போனாரா? சுயமரியாதை இயக்கம் என்று நீங்கள் மக்களிடம் கூப்பாடு போடுவது, மக்களுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெறுவதுதான் சுயமரியாதை இயக்கம். நினைக்கிறேன். சமூக நீதி நாங்கள் கொடுத்துருக்கிறோம், இந்த மக்களுக்காக நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்க நீங்க சொல்ற நீங்க உங்களுடைய ஐடியாலஜி தத்துவத்தை, உங்களுடைய செயல்வரவு திட்டங்களை வைத்து வாக்குகள் பெறணும். இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் ஆளுங்கட்சி தோற்றா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் மாறும் என்பது திராவிட அல்காரதம், திராவிட மாடலை பேசக்கூடிய அந்த இயக்கங்களுக்கு தெரியும்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இதுல யாருடைய வாக்குகள் அதிகரிக்கும், எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்றத உங்களால கணிக்க முடிகிறதா?
இந்த தேர்தல் வந்து பணம் அதிகமாக விளையாடக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இருக்கும் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே. அது யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களோ அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள். அது பாசிசத்தினுடைய உச்சம், அது உத்தி கிடையாது. பாசிச பாஜக என்பது போது என்னை பொறுத்தளவுக்கு அது பாசிச திமுக. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பாசிசத்தினுடைய உச்சமாக இருப்பது திமுக. உறுதியாக என்னை பொறுத்தளவுக்கு நான் தமிழர் கட்சி விக்கிரவாண்டியில வந்து இன்னும் புருவங்கள் உயரும் அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்க காத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
Saattai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் பன்முகம் படைத்த தமிழ் சிலம்பரசன் அவர்கள். அவரை முதலில் நிகழ்ச்சிக்குள் வரவேற்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. இப்போ நமக்கு தொடர்ச்சியாக வந்து சில காலங்களாக வந்து ஒரு வார்த்தை வந்து நம்ம காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்குன்னா, இது திராவிட பூமி, இது பெரியார் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சார்ந்து பெரியார் தான் படிக்க வச்சாரு, திராவிடம் தான் படிக்க வச்சுது அப்படின்ற மாதிரி சில காலங்களாக வந்து திமுகவை சார்ந்தவர்கள் நிறைய பேர் அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாய் கூட பட்டம் படிக்குது, பிஏ போட்டுக்குது, பட்டப்படிப்பும் மருத்துவ படிப்பும் வந்து திராவிடர்கள் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த போக்கு எப்படி பாக்குறீங்கண்ணா?
இல்லை, இது தொடர்ந்து தமிழர்கள் வந்து அறிவு சார்ந்து இயங்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பேச்சுக்கள் மூலம் தங்களுடைய இயக்கங்கள் வந்த பிறகுதான் தமிழர்கள் படித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் நீ சொல்வது போல் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் பெரியார் வந்து தான் வந்து தமிழர்களுக்கு கோமணமே கட்டிவிட்டார் அப்படிங்கிற பேச்செல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வரலாற்று ரீதியாக சில விடயங்களை இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த மண்ணில் செல்ஃப் ரெஸ்பெக்டட் மூமெண்ட்டுன்னு அவங்க சொல்லுவாங்க, சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்பு நீதி கட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவர்கள் இந்த மண்ணில் தோன்றுவதற்கு முன்பு வரலாற்று ரீதியாக சுதந்திரம் அடையாததற்கு ஐம்பது வருடத்துக்கு முன்பே, நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதற்கு ஐம்பது வருடத்துக்கு முன்பே தமிழ் மண்ணில் படித்தவர்களும் இந்த மண்ணில் வந்து படிப்பதற்கான எல்லா விதமான அறிவார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். கால்டுவெல்லுக்கு இவர்கள் வந்து கால்டுவெல் தான் வந்து தமிழ் மொழியை திராவிட ஒப்பு இலக்கணத்தை மீட்டெடுத்து எல்லாம் செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவரே இது இவர்கள் பேசுவது போல அவர்கள் கால்டுவெல்லை கொண்டாடி தீர்ப்பார்கள். கால்டுவெல்லை என்ன சொல்றாருன்னா தி ஹீரோயிக் போயம்ஸ் அப்படிங்கிறார். அதாவது ஹீரோயிக் போயம்ஸ்னால் அவர் வந்து தமிழ் மொழியிலிருந்து சில இலக்கியங்களை மொழிபெயர்க்கும் போது அதை வந்து தமிழ் ஹீரோயிக் போயம்ஸ்ன்னு தான் சொல்கிறார். இப்போ இது எல்லாமே ஆமாம் ஹீரோயிக் போயம்னா பெரிய விடயம் தானே அப்படின்னு தான் நம்ம தமிழர்கள் நினைப்போம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. ஹீரோயிக் போயம்னா தமிழர்கள் வெறும் வீரத்தில் மட்டுமே சிறந்தவர்கள்.
அதாவது காட்டு மிராண்டி அந்த மாதிரி சொல்ல வரீங்களா?
அந்த அந்த அதில் அது அது வந்து இப்போ பல பேர் அவங்கள திராவிட இயக்கத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பெரியார் அவர்கள் பயன்படுத்துறாருன்னு வச்சுக்க, அது பின்புறம் வருவோம். கால்டுவெல்லிலேருந்து ஆரம்பித்தாதான் அடுத்ததுக்கு நம்ம வர முடியும்.
ஓகே.
கால்டுவெல் வந்து தமிழ் ஹீரோயிக் போயம்ஸுங்கிறார். அப்படின்னா மறைமுகமாக தமிழர்களை உலகத்துக்கு எப்படி அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னா, தமிழர்கள் வீரத்தில் மட்டுமே சிறந்தவர்கள் அப்படிங்கிறது இல்லை இல்லை தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள். அதனால தான் உலகம் போற்றும் ஒப்பற்ற இலக்கியங்களை இந்த உலகத்துக்கு படைக்க முடிந்தது. அந்த ஒப்பற்ற இலக்கியங்களும் சமத்துவத்தன்மையோடு படைக்கப்பட்டது. இப்போ நீங்கள் சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரத்தினுடைய கதை எங்கே தொடங்கும்னா சோழ நாட்டில் தொடங்கி பாண்டிய நாட்டுக்கு போய் சேர நாட்டில் முடியும். கதையினுடைய தொடக்கம் சோழ நாட்டில் தொடங்கும்.
ம்.
கண்ணகி மதுரை எரித்தாள் என்பது பாண்டிய நாடு. கண்ணகியினுடைய கோயில் இருப்பது சேர நாட்டில் இருக்கு. அப்ப மூன்று மன்னர்களுக்குள்ள மூன்று மன்னர்களும் ஒருவருக்கொருவர் ஒரு போர்க்காலத்தில் வந்து அவர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மோதி கொண்டிருக்கும் பொழுது இந்த இந்த மூன்று பேரையும் வைத்து ஒரு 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 கதை பின்னுவது என்பதே உலகத்தில் வந்து அமைதியை போதிப்பதற்காக எழுதப்பட்டதான் சிலப்பதிகாரத்தினுடைய அடிநாதம் என்பதை அடித்து கொண்டிருந்த மூன்று மன்னர்களுக்கிடையே ஒரு கதை பின்னலை பண்ணி அது ஒரு இலக்கியமா படைக்கிறார். அப்ப அதுல இன்னொரு செய்தி என்னன்னா, நீங்க இன்னொரு செய்தியும் அதுல இருக்கு, அந்த செய்தியை சொல்றேன் பாருங்க. இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அப்போது சிலப்பதிகாரம் அந்த காலத்தில் உலகத்தில் எழுதப்பட்ட எல்லா இலக்கியங்களிலும் ஒரு ராணியும் ஒரு ராஜாவும் தான் கதை மாந்தர்களாக இருப்பார். அந்த ஹீரோங்கிறது, அந்த கதையினுடைய ஹீரோ என்பது ஒரு கிங்கா இருப்பாங்க அல்லது ஒரு ராணியா இருப்பாங்க, அப்படிதான் இருக்கும். ஆனா சிலப்பதிகாரத்தில் கதை மாந்தர்கள் யாரு? கோவலன் வந்து ஒரு வணிக குல மாந்தன், ஒரு பிசினஸ் பீப்புள். வணிககுல மாந்தனுடைய கதை தான் சிலப்பதிகாரம். ஒரு வணிககுல மாந்தனுக்கும் வணிககுல ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய திருமணம் தான் கோவலனுக்கும் கண்ணகிக்குமான நடந்த திருமணம். அப்ப எங்களுடைய இலக்கியவாதிகள் அப்போதே எவ்வளவு சமத்துவமாக ஒரு இலக்கியத்தை படைத்திருக்கார் பாருங்க. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கல்வி அறிவு இருக்குல்ல சதவீதம், அதுவே அறுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஏழு தான். தமிழ்நாட்டினுடைய கல்வி அறிவோட எழுபத்தி ஏழுக்கு போயிருச்சு. யாரு? ஐயா காமராசர் அவர்கள் பதவியேற்று ஏழாவது வருடத்துல. இப்படி இருக்கும்போது ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள், அவர்கள் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அண்ணன் தம்பிகள் படித்ததே, நான் இப்ப வெளிப்படையா சொல்றேன், எங்க தாத்தன் காமராசர் போட்ட பிச்சை நீங்களாம் படிச்சது. நீங்க பட்டம் வாங்கினதை பத்தி பேசிட்டீங்க. எங்க தாத்தன் காமராசர் பள்ளிக்கூடத்தை திறந்து எல்லாரையும் படிங்கடான்னு சொல்ல வச்சது எங்க தாத்தன் போட்ட பிச்சை. எங்களை போல இளைய பிள்ளைகள் நாங்கள் அவரை தான் கொண்டாட வேண்டும். உங்களை மாதிரி வாய் கொழுப்புத்தனமா நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம் நீங்க சொல்லிட்டு இருக்கிறது நீங்க யாரும் இல்லை. உங்களுக்கே கோமணம் கட்டி விட்டது எங்க முன்னோர்கள் தான். நீ பிஏ பட்டம் வாங்குறேன்னு சொல்றல, அதுக்கு அடித்தளமிட்டதே எங்க முன்னோர்கள். அப்படி இருந்துகிட்டு நீங்க வந்து திராவிட இயக்கம் இல்லைன்னா படிச்சிருக்க மாட்டேன்னா தமிழர்களை ஒட்டுமொத்தமாக குறை சொல்வதும் அவர்களுடைய அறிவார்ந்த விடயங்களை நீங்க வந்து பின்னுக்கு தள்ளுவதும் தான் இந்த வேலையை செய்து கொண்டு நீங்க வந்து ஒரு ஒரு விடயத்தை நீங்க செய்யலாம், அதுக்கு வந்து நீங்க வந்து அதை வந்து மறுமலர்ச்சியாக செய்திருக்கலாம். ஆனா நீங்க ஒட்டுமொத்தமாக உங்கள் உங்க இயக்கத்தினுடைய தந்தை பெரியார் அவர்களும் நீங்களும் பேசுவது போல தமிழர்களை நீங்க கோமணம் கட்டி விடலை, நீங்க படிக்க வைக்கல, உங்களுக்கு கோமணம் கட்டி விட்டதும் உங்களை படிக்க வச்சதும், இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இன்னைக்கு அதிகார திமிரோடு பேசுவதற்கு அதிகாரத்தை கொடுத்ததே எங்கள் தமிழர்கள் போட்ட பிச்சை. அப்படி இருக்கும்போது அவர்கள் கொஞ்சம் வயது முதிர்ந்துட்டா வார்த்தைகள் கொஞ்சம் குழந்தையாவாங்க. அந்த மாதிரி குழந்தை மாதிரி உளறி கொண்டு இருக்கக்கூடாது அரசியல் தத்துவத்துல. ஒரு அமைப்பினுடைய அமைப்பு அமைப்பு செயலாளராக இருந்துட்டு இப்படிலாம் பேசலாமா? அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. புரிந்து கொள்ள வேண்டும். அவரை படிக்க வைத்ததும் அவர்களுக்கு தேவையான பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய எல்லா விதத்தையும் செய்தவர் இன்னும் சொல்ல போனால் எங்கள் தாத்தா ஐயா காமராசர் அவர்கள். காமராசர் இல்லைன்னா இந்த மண் இன்னும் எங்கேயோ போயிருக்கு. நான் சொன்னல உங்களுக்கு.
ம்.
அப்போ உங்களுடைய ஆட்சி திராவிட தத்துவம், திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியை கடந்து அவருடைய முதலமைச்சருடைய புதல்வனாக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி சொல்றார் திராவிட அல்காரதம்ங்கிறார் சட்டமன்றத்தில். உங்களுடைய திராவிட அல்காரதம் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக கெட்டு கிடக்கிறது. இதுல எங்க நீங்க திராவிட அல்காரதம்னு பெருமை பித்துக் கொள்கிறீர்கள்? அது சட்டமன்றத்துல சொல்றீங்க.
புரியுதுங்களா இல்லையா? சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்க சீர்குலைக்கப்பட்டு பத்து லட்ச ரூபாய் இறந்து போனவருக்கு இன்னும் கிண்டல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தன் தந்தைக்கு ஒருத்தர் கள்ளச்சாராயம் வாங்கி கொடுத்து செத்து போ, இறந்து போங்க, பத்து லட்ச ரூபாய் கிடைக்குங்கிற அளவுக்கு உங்களுடைய ஆட்சியை கேவலப்படுத்தக்கூடிய நீங்க செய்த செயலுக்கு நடக்கக்கூடிய எல்லோரும் செய்து விட்டார்கள். இன்னொன்று நீங்க சொல்ல போனா விவசாயத்திலேயோ இல்லை தீப்பெட்டி தொழிற்சாலையிலோ இறந்து போனவர்களுக்கு நீங்கள் அறிவிப்பது, உழைத்து அறிவிப்பது வெறும் மூணு லட்சம் தான். கள்ளச்சாராயத்தின் மூலம் குடித்து இறந்து போனவங்களுக்கு பத்து லட்சம். இப்போ என்ன செய்றீங்க? சாராயத்தை திரும்ப குடிச்சிட்டு செத்து போனா நீங்க பத்து லட்சம் உதவித்தொகை தமிழக அரசுகிட்டேருந்து கிடைக்குங்கிற ஊக்கத்தொகையை நீங்க கொடுப்பது போல தானே இருக்கு. அது ஒரு செய்தி. இவர்கள் கண்கள் ஒட்டுமொத்த தமிழ்நா தமிழினத்தை குடியின் மூலம் அழித்த பிறகுதான் இவர்கள் தண்டனைகளும் எல்லாத்தையும் அறிவி அறிவிப்பார்கள் என்பது அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக என்ன சொல்லுவதுன்னே தெரியல. எதிர்கட்சிகள் சொன்னாங்கல்ல, நீங்க ரிசைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான். ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷன் வைக்கலாம் என்ன கேட்டா.
இப்போ விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வருது. இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சிகள் வந்து பயங்கரமாக வேலை செய்வாங்க. திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் ஈரோடு ஃபார்முலா அப்படின்லாம் சில ஆளுங்கட்சிகள் சில ஆளுங்கட்சிகள் வந்து முன்னெடுப்பாங்க. இப்போ விக்கிரவாண்டியில எந்த மாதிரி ஃபார்முலாவை கையில் எடுப்பாங்க ஆளுங்கட்சி?
இல்லை, ஆல்ரெடி எடுத்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து நான் ஏற்கனவே பதிவு செய்தது தான். செல்ஃப் ரெஸ்பெக்டட் மூமெண்ட், சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். சமூக நீதியை இந்த மண்ணுக்கு நான் எங்களை விட யாரும் பெரிதாக செய்தவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம், தமிழினத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு இயக்கம் என்றெல்லாம் தன்னை மாறுதட்டி கொள்வார்கள் திமுக இயக்கத்தை சார்ந்தவர்கள். சுயமரியாதை இயக்கம் என்பது நீங்கள் சொல்வது போல திருமங்கலா திரு திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலா, இப்போ அடுத்தபடியாக விக்கிரவாண்டி ஃபார்முலான்னு அது ஒரு ஃபார்முலாவாக வரலாம். இந்த ஃபார்முலாலாம் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஈரோடு ஃபார்முலாவை வெளி அறிமுகப்படுத்தியவர் தற்போது ஓராண்டாக சிறையில் இருக்கிறார். யாரு? அமைச்சராக இருந்தவர் சிறைக்கு போயிருக்கிறார். இதுவே திராவிட அல்காரதமும் திராவிட மாடலும் தோற்றுவதற்கான அறிகுறியா தெரியலையா? ஒரு அமைச்சர் கைது செஞ்சு ஒரு வருஷமா சிறையில் இருக்கிறார். எதற்காக? தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி சிறைக்கு போனாரா? தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு நீங்க வந்து நீங்க இருந்த துறையில நீங்க வந்து வேலை வாங்கி கொடுப்பதாக பணம் கெட்டு கொண்டதற்கு ஊழல் காரணமாக உள்ள தூக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் அவரை அமைச்சராக நான் வைத்திருக்கணும்னு நீங்களும் சொல்றீங்க. அதை கேட்டால் என்ன சொல்றீங்க? வெளி மக்கள்கிட்ட அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு. எதுக்காக அரசியல் பழிவாங்க? யார் பழிவாங்குறவங்கள? நீங்கள் செய்த தவறுக்கு தண்டனையை கொடுத்துருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சாங்க. எதன் மூலம்? இதே மாதிரி மது சார்ந்த ஒரு விடயத்துல வந்து ஊழல் செய்துட்டாங்கன்னு தூக்கி உள்ள வைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது பெரிய மிகப்பெரிய அவர்களுக்கு வந்து இவர் வந்து முன்னாடி பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போட்டாரு. இப்போ இவங்க சொல்றாங்களா பாசிச்ச பாஜகவுக்கு, இவங்க சொல்றாங்கல்ல பாசிச்ச பாஜக அது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பாஜகவுக்கு செந்தில் மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் இது செந்தில் பாலாஜி மீது அவர்களுக்கு எந்த விதமான கோபம் சினம்லாம் கிடையாது. காரணம் என்னன்னா, ஈரோட்டில் வந்து இடைத்தேர்தலில் அவர் செஞ்ச அந்த வெற்றி பெறுவதற்கு செஞ்ச ஃபார்முலா இருக்குல்ல, அந்த ஃபார்முலா அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திச்சு. பாஜக ஆகா இவரை வச்சிருந்தா க நாற்பது பாராளுமன்ற தொகுதியில எல்லாத்தையும் ஜெயிச்சு கொடுத்துருவாப்ல இந்த ஃபார்முலா வச்சு. மக்களுக்கு கொலுசு கொடுத்ததுலேருந்து, மக்களுக்கு டூர் கூட்டு போனதுலேருந்து, மக்களுக்கு பிரியாணி போட்டதுலேருந்து எல்லாத்தையும் பார்த்த உடனே இருக்கக்கூடிய முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி தானே அவர், பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர், அவருக்கு தெரியாதா இந்த மாதிரி விடயங்களை எடுத்து கொடுத்து தான் தூக்கி உள்ள வச்சாங்க. என்னன்னா அச்சம், பாராளுமன்ற தேர்தலில் தோத்து போயிடுவான் இவன், இருந்தா எல்லாத்தையும் நாற்பது தொகுதியும் ஜெயிச்சு கொடுத்துருவாங்கிற அச்சம் தான். அப்படியாப்பட்ட ஃபார்முலாவுக்கு பயந்து தான் தூக்கி உள்ள வச்சது. அது ஈரோடு ஃபார்முலா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப செல்ஃப் ரெஸ்பெக்டட் மூவ்மெண்ட், சுயமரியாதை இயக்கம் என்று நீங்கள் மக்களிடம் கூப்பாடு போடுவது, மக்களுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெறுவது தான் சுயமரியாதை இயக்கம்னு நினைக்கிறேன். சமூக நீதி நாங்கள் கொடுத்துருக்கிறோம், இந்த மக்களுக்காக நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி எங்க நீங்க சொல்ற நீங்க உங்களுடைய ஐடியாலஜி தத்துவத்தை, உங்களுடைய செயல்வரவு திட்டங்களை வைத்து வாக்குகள் பெறணும். ஆனா நீங்க அப்படி பெற முடிஞ்சுதா? உங்களால பெற முடியல. இப்ப என்னன்னா பார்த்தா விக்கிரவாண்டியில ஐயாயிரம் ரூபாய் ஆல்ரெடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றாங்க. அப்புறம் மூக்குத்தி, இது லட்டுல மூக்குத்தி வச்சு கொடுக்குறதா சொல்றாங்க. இன்னும் இப்போ இன்னும் சொல்ல போனா எதிர்கட்சிகள் அங்க வந்து பாமகவும் எதிர்த்து போட்டியிடுவது, பாமக போட்டியிடுகிறது, நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது. இவர்கள்லாம் இன்னும் பிரச்சாரத்தை உச்சத்துக்கு எடுத்து போது அடுத்த பத்தாயிரம் ரூபாய் மாறும். இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் ஆளுங்கட்சி தோற்றா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் மாறும் என்பது திராவிட அல்காரதம், திராவிட மாடலை பேசக்கூடிய அந்த இயக்கங்களுக்கு தெரியும், அந்த கட்சிகளுக்கு தெரியும். அதனாலதான் இங்க இன்னும் பணத்தையும் நிறைய விடயங்களையும் வாரி இறைத்து வாக்குகளை பெற நினைக்கிறார்கள். திராவிட அல்காரதம், சமூக நீதியை காக்கிறோம் இப்படி சொல்றவர்கள் பணம் கொடுத்து ஏன் மக்கள்கிட்ட வாக்கு வாங்கணும்? அங்கேயே உங்களுடைய தத்துவம் தோற்று போயிருக்கிறது இல்ல. இதே மண்ணுல ஒரு ரூபா கூட கொடுக்காம, ஒரு ரூபாய் கூட தனது மக்களுக்கு கொடுக்காம வாக்குகளை பெற்று ஆஹ், தமிழ்நாடு ஆஹ், அங்கீகாரம் பெற்ற கட்சிகளை ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கிறது இல்லையா? அவர்கள் தன்னுடைய தத்துவத்தை தானே மக்கள்கிட்ட போய் எடுத்துட்டு போய் சொன்னாங்க. ஏதாவது காசு கொடுத்தாங்களா மக்களுக்கு?
இப்போ மூன்று புதிய குற்றவியல் சட்டம் வந்து திருத்தப்பட்டிருக்காங்க. அதில் வந்து சமஸ்கிருதம் கலந்து இந்தி திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வழக்கொழிந்து போன ஒரு சமஸ்கிருதத்தை, மக்களிடையே பேசப்படாத ஒரு மொழியை திரும்ப கொண்டு வருவது என்பது இங்கே எப்படி திமுக பாசிசம் சார்ந்து செயல்படுகிறதோ, பா திமுக வந்து சமூக நீதி, சுயமரியாதையெல்லாம் சொல்லும். ஆனால் திமுகவினுடைய ஒரு பாசிச போக்கு வேற யாரிடமே கிடையாது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது. இதில் யாருடைய வாக்குகள் அதிகரிக்கும், எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்றத உங்களால் கணிக்க முடிகிறதா?
இல்லை, இது இந்த தேர்தல் வந்து பணம் அதிகமாக விளையாடக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இருக்கும் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே. அது யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களோ அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள். அதெல்லாம் தாண்டி ஒரு கடும் போட்டி இருக்கும். ஏன்னா அச்சம் திமுகவுக்கு வந்திருக்கும். என்ன காரணம்னா, படைபலம், பணபலம், அதிகார பலம், ஊடகங்களை தன்னுடன் வைத்திருப்பது, தனக்காக பேசக்கூடிய ஒரு நாற்பது இயக்கங்களை பல கோடிகள் கொடுத்து பேச வைப்பது, அதை இல்லாமல் டிஜிட்டல் உலகத்தில் ஒரு எப்படி பிரசாந்த் கிஷோர் இருந்தாரோ அதே போல் பெண் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் இப்படி எல்லா வகையிலையும் என்னென்ன வகையில் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விடயங்களை செய்ய முடியுமோ அதெல்லாம் உத்தி என்பார்கள். அது உத்தி அல்ல, அது பாசிசத்தினுடைய உச்சம், அது உத்தி கிடையாது. அப்படி இவர்கள் பாஜ பாசிச பாஜக என்பது போது என்னை பொறுத்தளவுக்கு அது பாசிச திமுக. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பாசிசத்தினுடைய உச்சமாக இருப்பது திமுக தான். ஏனால் பேசக்கூடிய எல்லாருடைய குரல் வளையும் நெரிப்பதற்கு பெயர் என்ன? நீங்க இப்போ பி பிஜேபியை குற்றம் சாட்டுவது போல நீங்கள் பாசிசத்தினுடைய உச்சம் தமிழ்நாட்டில். அப்படி பாசிசத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய திமுக எல்லா வேலையும் செய்யும். அதெல்லாம் கடந்து அவர்களுக்கு ஏன் இத்தனையும் கடந்து அவர்களுக்கு பாருங்க, பாசிசத்தின் எல்லா வகையிலையும் மக்களை நெருக்கடி கொடுக்கக்கூடிய, எல்லா வகையிலையும் எதிர்த்து போராடக்கூடியவர்களை, எதிர்த்து பேசக்கூடியவர்களை ஒரு இன்னொரு பக்கம் காவல்துறையை வைத்து பொய்யான வழக்குகளை போட்டு அந்த வழக்குக்கு மூலம் அவர்களை உள்ளே தள்ளுவது எல்லா வேலையும் செய்யும். அதெல்லாம் செய்தும் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அச்சம் என்பது தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் வேரூன்றி ஒரு என்ன சொல்வது, ஒரு அறையில் பேசிக் கொண்டிருந்த தமிழ் தேசியம் இன்னைக்கு அரசியல் கட்சியாக பரிணமித்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கமாக சொல்லக்கூடிய இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அயலோரு கொள்கையின்படி தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய தலைவரை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பரிமிணக்க செய்து த தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்குகளை வாங்கி இந்த தேர்தலில் மாநில அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கிறது. அவர்களுக்கு ஏன் அச்சம் என்றால், கூட்டம் கூட்டுறதுக்கு இரநூறுவா காசு கொடுக்குறீங்க, சாப்பாட்டுக்கு பிரியாணி, பஸ்ஸு, இத்தனையும் கூடி உங்களுக்கு கூட்டம் கூடுது. சீமான் என்கிற ஒரு ஒற்றை மனிதனுடைய பேச்சு காற்றில் பறந்து அவர்கள் காதில் கேட்கும் பொழுது மக்கள் கூட்டம் தானாக கூடுகிறது. அது வாக்காக இன்றைக்கு வந்திருக்கிறது. அந்த வாக்குகள் அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துவது, எதிர்காலம் அவர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் மிகப்பெரிய கோடிகளை விக்கிரவாண்டியில் இறக்குவார்கள். அது நடக்கும். இந்த வெற்றி தோல்விகளை நம்ம கணக்கிட முடியாது. ஒரு ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிப்பவர்களுக்கு பயணம்தான் முக்கியம் ஒழிய வெற்றி தோல்விகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது நமது நான் நேசிக்கக்கூடிய எனது தலைவர் மேதகு பிரபாகரன் நமக்கு சொல்லிவிட்டு போன செய்தி. அவருடைய வாழ்க்கையை நீங்கள் எப்பொழுதுமே எடுத்துக்கொண்டால் அவர் வெற்றி தோல்விகளை கணக்கிலே எடுத்துக்கொள்ளல. அவருக்கு ஒரு இலக்கு இருந்தது, அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த பயணம் தமிழ் தேசியத்தின் சார்பாக நாம் தமிழர் கட்சி அந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு இலக்கு என்பது வேறொன்று, இது பயணம். அந்த பயணத்தை தொடர் அந்த பயணத்தில் மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பயணம் செய்யும் போது மக்கள் அங்கீகரிப்பார்கள். அதனால நம்ம எதிர்கால இலக்கை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்குமே ஒழிய இந்த மாதிரி விடயங்களில் வெறும் பய ஒரு பயணத்தை மட்டும்தான் மேற்கொள்வார்கள். உறுதியாக என்னை பொறுத்தளவுக்கு நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டியில வந்து இன்னும் புருவங்கள் உயரும் அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்க காத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். களம் அப்படி இருப்பதாக அங்க பயணம் செய்த என்னுடைய நண்பர்கள் சொல்றாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகேண்ணா, உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை எங்களிடம் தெரிவித்ததுக்கு நன்றி.
மிக்க நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.